இறைவன் ரொம்ப நல்லவர்னு சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேங்க. ஏன்? எல்லா அண்ட பிரம்மாண்டத்தையே உருவாக்கின இறைவனுக்கு இது தெரியாதா? அப்போ அவர் அப்படின்னு எல்லாம் மாறிட வேண்டியது தானே. இந்த புலிக்கு மானை பார்த்தா ஓடிட்டு போய் கடிச்சு சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தது யார்? என்ன பேய் பிசாசு தனியாக வந்து சொல்லி கொடுக்குமா? உருவாக்கிட்டு அவர் பாட்டுக்கு போய் தூங்கிட்டார் போல் இருக்கு. அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கார். அந்த கட்டுப்பாடு, அந்த இயற்கை கட்டுப்பாட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கணும், அவ்வளோதான். அது ஒரு சுழற்சி. டிவியில் டிஸ்கவரி சேனலில் காட்டுவாங்க, இல்லை ஒரு ஒரு ஷார்ட்டில் காட்டுவாங்க. நமக்கு எப்படி தெரியுமா தோணும்? அந்த மான் எப்படி தப்பிச்சுக்கோ தப்பிச்சுக்கோன்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு உடனே அவர் தெரியலையப்பா அப்படிம்பார். வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் என்ற தலைப்பில் நாம் சில விஷயங்களை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். முதலில் நாம் சிந்திக்க இருப்பது, இறைவன் நல்லவரா கெட்டவரா? இந்த கேள்விக்கு என்ன பதில்னா, நாயகன் படத்தில் வர கமலஹாசன் சொல்கிறது தான் பதில். நாயகன் படத்தில் கமலஹாசனை பார்த்து ஒரு குழந்தை கேட்கும், நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு. உடனே அவர் தெரியலையப்பா அப்படிம்பார். இது எல்லாருக்கும் வழக்கப்பட்ட ஒரு டைலாக். இதே தான் இறைவனுக்கும். இறைவன் ரொம்ப நல்லவர்னு சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேங்க. ஏன்? ஏன்னா உலகில் நடக்கும் எல்லா நல்ல காரியங்களுக்கும் எல்லா கெட்ட காரியங்களுக்கும் இறைவன்தான் காரணம் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். புலியை படைத்தது யார்? இறைவன். மானை படைத்தது யார்? இறைவன். எலியை படைத்தது யார்? பூனையை படைத்தது யார்? அப்போ புலியை படைச்சதும் இறைவன், மானை படைச்சதும் இறைவன். இந்த புலிக்கு மானை பார்த்தா ஓடிட்டு போய் கடிச்சு சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தது யார்? என்ன பேய் பிசாசு தனியாக வந்து சொல்லி கொடுக்குமா? அதுவும் இறைவன் தானே. உலகம் உலகத்தில் இருக்கிற எல்லாமே இறைவனுடைய படைப்பு அப்படின்னா புலியும் இறைவனின் படைப்பு, பூனையும் இறைவன் படைப்பு தானே.
அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே இறைவன் தான் படைச்சது அப்படின்னு ஒரு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் இறைவனாகவே இருக்கிறதா சொல்கிறாங்க. அத்வைதம், துவைதம். இந்த ரெண்டு கோட்பாட்டின்படி புலிக்கு மானை பார்த்தா கடிச்சு சாப்பிடணும்னு சொன்னது இறைவன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அப்போது உண்மையில இறைவன் ரொம்ப நல்லவராக இருந்தா, ஏங்க யோசிச்சு பாருங்க, ஒரு புலி போய் அந்த மானை, அதுவும் குட்டி மானுங்க, பிறந்து ஒரு வாரம் இருக்கும், அதை போய் கடிச்சு சாப்பிடும். டிவியில் பார்க்குறக்கே, அந்த யூடியூப்லாம் பார்க்குறக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் மனசு கஷ்டமாக இருக்குமா இல்லையா? ஐயோ, இந்த புலி வந்து மானை துரத்தும் போது, ஒரு ஒட்டக சிவிங்கி சிவிங்கியை துரத்தும் பொழுது, முயலை துரத்தும் போது நமக்கு எப்படி தெரியுமா தோணும்? நாம் அந்த முயலாக தோணும். முயல் தப்பிச்சுக்கோ அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. ஐயோ அந்த மான் தப்பிச்சிடாதா? முதலகிட்ட ஒரு மான் கால் மாட்டிக்கிங்க. டிவியில் டிஸ்கவரி சேனலில் காட்டுவாங்க, இல்லை ஒரு ஒரு ஷார்ட்டில் காட்டுவாங்க. நமக்கு எப்படி தெரியுமா தோணும்? அந்த மான் எப்படி தப்பிச்சுக்கோ தப்பிச்சுக்கோன்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம முதல்ல சாப்பிட்ரும், மனது மனசு பாரமாக இருக்கும். தப்பிச்சிருச்சுன்னா ஐ அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போது இந்த முதலைக்கு இப்படி செய்யின்னு சொன்னது இறைவன். பூனை எலியை பார்த்தா போதும் போய் சாப்பிட்டுரும். சிந்தியுங்கள். கடலுக்குள்ளே போய் பாருங்க, ஒரு மீன் இன்னொரு மீனை சாப்பிடும். இந்த மனிதன் மனிதனை சாப்பிட்டா மட்டும் பெருசாக பேசுறீங்க. ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொலை பண்ணால் மட்டும் கொலை அப்படிங்கிறீங்க. ஒரு மீனவன் டெய்லி படகு எடுத்துட்டு எதுக்கு போறாரு? கொலை பண்ண போறாரு. வரும்போது லட்சக்கணக்கான மீனோட வருவார். எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம், ஏ நிறைய மீன் கிடைச்சிருச்சு. எனக்கு பார்க்கறக்கு ஐயோ நிறைய பேர்த்த கொண்டுட்டாரு. ஆமாங்க, உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ லேசாக ஒரு பிளேடில் அறுத்துருச்சுன்னா ஐயோ என் புள்ள அப்படின்னு சொல்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கடையில் போய் கறி கடைக்கு நிற்கிறோம். கண்ணு முன்னால் ஆட்டை வெட்டுறாங்க, தலை வெட்டுறாங்க. பார்த்துட்டு எனக்கு நல்லா ஈரலாக போடு அப்படின்னு வாங்கிட்டு வரோம். சிந்தியுங்கள். அதாவது இறைவன் நல்லவரும் இல்லை கெட்டவரும் இல்லை. இந்த உலகத்தில் டிசைன் உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. உருவாக்கிட்டு அவர் பாட்டுக்கு போய் தூங்கிட்டார் போல் இருக்கு. அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அந்த கட்டுப்பாடு, அந்த இயற்கை கட்டுப்பாட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கணும், அவ்வளோதான். அது ஒரு சுழற்சி. அதனால் என்ன கேட்டால் இறைவன் ரொம்ப அன்பானவர் அப்படின்னு சொன்னால் நான்லாம் ஒத்துக்க மாட்டேன். எல்லாம் இறைவனின் திருவிளையாடல். உடனே புரிஞ்சுக்குங்க. மீண்டும் சொல்கிறேன், இறைவன் ஒரு டிசைன் உருவாக்கியிருக்கார் இந்த உலகத்தில். இது இப்படித்தான் இருக்கும், அதுக்குள்ளே வாழ்ந்துக்கணும், அவ்வளோதான். அதெல்லாம் ரொம்ப நல்லவரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கெட்டவரும் கிடையாது, நல்லவரும் கிடையாது. உலகில் உள்ள எல்லா நல்லதும் கெட்டதுக்கும் காரணம் இறைவன் என்று நான் நம்புகிறேன். இலுமினாட்டிகளுக்கு பொதுமக்களை துன்புறுத்த சொல்லி சொன்னதே இறைவன் தான். நான் நிறைய பேசியிருப்பேன், இலுமினாட்டிகள் இலுமினாட்டிகள் இவனுங்க தான் உலகத்தை நாசம் பண்றானுங்க நிறைய பேசியிருப்பேன். புரிந்து கொள்ளுங்கள். அந்த இலுமினாட்டிகளுக்கு இப்படி செய்ய சொன்னதே இறைவன் தான் என்று நம்புகிறேன். ஏங்க, நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷன், ஒரு சின்ன பையன். எனக்கே இவ்வளோ சமுதாயத்தில் தப்பு நடக்குதுன்னு தெரியுது. அதை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறேன்னா இறைவனுக்கு தெரியுமா தெரியாதா? எல்லா அண்ட பிரம்மாண்டத்தையே உருவாக்கணும் இறைவனுக்கு இது தெரியாதா? அப்போ அவர் அப்படின்னு எல்லாம் மாறிட வேண்டியது தானே. புரிந்து கொள்ளுங்கள், அப்படி செய்ய மாட்டார். இதை புரிந்து கொண்டு வாழ்வதுதான் ஆன்மீகம். இதைத்தான் பகவத்கீதையில் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொன்னது. இன்று இந்த இடத்தில் நீ ஹீரோவாக இருக்கிறாய், அவர்கள் வில்லனாக இருக்கிறார்கள். இரண்டுக்கும் காரணம் கிருஷ்ணன் தான், இறைவன் தான். உன்னோட டியூட்டி கெட்ட காரியம் பண்றவங்களை பார்த்து எதிர்த்து பேசணுங்கிறது எனக்கு இறைவன் கொடுத்த டியூட்டி. அந்த கெட்ட காரியம் செய்யணும் என்பது அவர்களுக்கு இறைவன் கொடுத்த டியூட்டி என்று புரிந்து கொண்டு சண்டை பிடிப்பதுதான் ஆன்மீகம். புரிஞ்சுக்குங்க.